அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். நாம் பார்க்கும் மனிதர்களில் ஒரு சிலர் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மையுடனே இருப்பார்கள். அதாவது ஒரு ஆடு வாங்கப் போகிறோம், மாடு வாங்கப் போகிறோம் என்றால் அங்கு ஒருவர் வந்து, ஐயா எனக்கு இதை கொடுத்து விடுங்கள், நான் இதை வைத்து பிழைத்துக் கொள்வேன் என்றால், சரி நீ வாங்கிக்கொள் என்று விட்டு கொடுத்து விடுவார்கள். அதே போல் ஒரு போட்டிகளில் கலந்து கொண்டாலும் முதற் பரிசே வரும் என்றாலும் அடுத்தவன் கஷ்டப்படுகிறான், கஷ்டத்திற்காக அந்த போட்டியில் கலந்து கொள்கிறான் என்றால் அவனுக்கும் விட்டு கொடுப்பார்கள். இது போன்ற நபர்களுக்கு ஜாதகத்தில் கிரக கிரகநிலை எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் குரு பகவான் லக்கணத்தில் அமர்ந்து சுவர் பார்வை பெறும்போது இந்த நபர் எல்லோருக்குமே விட்டு கொடுப்பார். அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று ஒரு எண்ணமுடனே வாழ்வார். அதே போல அஞ்சாம் இடத்தில் குரு இருந்து இங்கு பாவர்கள் பார்வை எதுவும் படவில்லை என்றால் இவரும் தன் குழந்தைகளுக்காக எதையுமே விட்டு கொடுப்பவராக இருப்பார். அதேபோல் ஒன்பதாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும் போது தன் தந்தை வழி உறவுகளுக்காக விட்டு கொடுப்பவராக இருப்பார். நாலாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும் போது தாய் வழி உறவுகளுக்கு விட்டு கொடுப்பவராக இருப்பார். மேலும் கேதுவுடன் குரு இணைவு பெற்று அமரும் போதும், அஞ்சாம் அதிபதியும் குருவும் சேர்ந்திருக்கும் போதும், ஒன்பதாம் அதிபதியும் குருவும் சேர்ந்திருக்கும் போதும் பாவர்கள் பார்க்கவில்லை என்றால் இந்த சேர்க்கையை இவரும் விட்டு கொடுத்து வாழும் மனப்பான்மையுடன் இருக்கும் நபராகவே எப்போதும் இருப்பார். நல்ல குணம் குணநலங்கள் இருக்கும் இவர்களுக்கு. ஆனால் இந்த குருவானவர் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றாலும் ராகு கேதுக்களுடன் சேர்க்கை பெற்றாலும் இவருக்கும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும். ஆனால் இவர் அந்த இடத்தில் விட்டு கொடுக்கிறார் என்றால் அங்கே ஏதோ ஒரு வில்லங்கம் வரப்போகிறது என்று அர்த்தம். குரு மேற்சொன்னபடி ஒன்று அஞ்சு ஒன்பது இடங்களில் ஒன்பதாம் அதிபதியுடனோ அஞ்சாம் அதிபதியுடனோ லக்னாதிபதியுடனோ சேர்ந்திருக்கும் போது நியாயமான காரியங்களுக்கு மட்டுமே விட்டு கொடுப்பார். ஆனால் இவர் ராகு கேதுவுடனோ செவ்வாயுடனோ அஷ்டமாதிபதியுடனோ சேர்க்கை பெறும்போது இவர் விட்டு கொடுக்கும் காரியங்களில் கண்டிப்பாக நியாயம் இருக்காது. அந்த இடத்தில் தான் தப்பித்தால் போதும் என்று விட்டு கொடுப்பார். அங்கே ஒரு வில்லங்கம் நடந்தே தீரும். இதை பார்த்தீர்களேயானால் சாதாரணமாகவே ராகு பகவான் தன் தான் நிற்கும் வீட்டிற்கு எட்டாம் இடத்தை கெடுப்பார் என்பது ஒரு நிலை உள்ளது. அந்த ராகு பகவான் குருவோடு சேரும்போது அங்கே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரும். ஆனால் அதில் ஒரு வில்லங்கமும் கண்டிப்பாக வந்தே தீரும். ஆகவே இதையும் கவனித்து நாம் ஜாதகத்தில் பலன் சொல்லலாம். இதேபோல் குரு பகவான் எப்போதுமே நன்மையே செய்வார் என்றும் சொல்ல முடியாது. குரு பார்க்கும் இடத்தில் உள்ள உறவு காரகங்கள் பாதிக்கும் என்பதையும் கவனத்தில் கொண்டு பலன் சொல்ல வேண்டும். குரு உச்சம் நீசம் எப்படி இருந்தாலும் பகை பெற்று அமர்ந்திருந்தாலும் அவர் பார்வை குரு பார்க்க கோடி நன்மைகள், குரு பார்க்க கோடிகளில் நன்மைகள்.
உறவு பாதிக்கும். இதையும் கவனத்தில் கொண்டு பலன் சொல்வேமானால் நூறு பர்சன்ட் நம்மால் சரியாக பலன் சொல்ல முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. வணக்கம். தங்கள் சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம்.